எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு பண்ணது வந்து ரஜினி சார்னு நினைக்கிறேன். வில்லன், ஆனால் அதுலேயும் ஒரு ஹீரோயிசம் இருக்கும். அதனால உங்களை படுத்துவான், ஆனால் கைவிட மாட்டான் அப்படின்னு இப்படி ஏதோ பண்ணிட்டு போவார். அந்த அதெல்லாம் பிளாஸ்ட்.
நடிகர் ஹரிஷ் கல்யாண் அவர்கள் குறுகிய காலத்திலேயே தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல இடத்த பிடிச்சி நிறையா பேருக்கு தெரியக்கூடிய ஒரு நடிகராக அவர் வந்து இப்போ மாறி இருக்கார். அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ஸும் கையில் வச்சுருக்கார். இவர் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியில் உங்களுக்கு திரைத்துறையில் யார் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே சொல்லக்கூடிய அதே ஒரு பதில் தான். யாரை சொல்ல போகிறாங்க எல்லாருமே, இவரும் ஹரிஷ் கல்யாண் அவர்களும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய பேரை வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்காக rajinikanth அவர்கள் தனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் இவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு வில்லன், வில்லனிசம், வில்லன் கேரக்டர் ஒரு இருக்குது. அந்த வில்லன் கேரக்டருக்குள்ளே ஒரு ஹீரோ, அப்படி வில்லனுக்குள்ளே ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோ கதாபாத்திரமாக இருந்தாலுமே அதுக்குள்ளே ஒரு வில்லன், இது ரெண்டையும் கலந்து பண்ணக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் இது வந்து எல்லாருக்கும் இருக்காது. இது வந்து ரஜினி சார்ட்ட நான் வந்து பார்த்துருக்கேன். உதாரணத்துக்கு எந்திரன் பார்ட் ஒன்னில் வரக்கூடிய அந்த நெகட்டிவ் ரோபோ, சிட்டி ரோபோ வந்து அந்த ரெட்ஷிப் மாறினதுக்கு பிறகு, இந்த ரெண்டு ரெட்ஷிப் வந்து போட்டதுக்கு பிறகு அது பண்ணக்கூடிய அட்டகாசங்கள், அளப்பறைகள், அதில் வந்து ரஜினி சாருடைய உடல் மொழி, அவர் வசனத்தை வந்து பேசக்கூடிய விதம், பாடி லாங்குவேஜ் ஒவ்வொன்றுமே வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ வரைக்கும் அதை பார்த்தாலே வந்து பயங்கரமாக இருக்கும். அதேமாதிரி ரஜினி சாருடைய பாடி லாங்குவேஜில் நான் வந்து நிறைய இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன் அவர்கிட்ட. அந்த உதாரணத்துக்கு பாட்ஷா திரைப்படத்தில் நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு நிறையா கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான் அப்படின்னு கையை வச்சு ஒரு ஒன்று பண்ணியிருப்பார், ஒரு ஆக்ஷன். அதெல்லாம் வந்து அப்சல்யூட் பிளாஸ்ட்டாக இருக்கும் இப்போ பார்த்தாலும். இது மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படியே காப்பி பண்ணுறதுன்னு கிடையாது, அவர்கிட்ட வந்து நான் வந்து இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அந்த வகையில் பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அந்த ஸ்டைலில் நிறையா யூனிக்காக பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி வில்லன் கேரக்டர் பண்ணால் அதில் ஒரு ஹீரோயிசத்தை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே வந்து ரஜினி சார் தான் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு ஹரிஷ் கல்யாண் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அதை கேட்கும் போதே நமக்கே பயங்கர கூஸ் பம்ஸாக இருக்குது. இதில் கூடுதலாக ஒரு உபரி தகவலையும் நம்ம சொல்லிடுறோம். வரக்கூடிய இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சன் டிவியில் பாட்ஷா திரைப்படம் வந்து ஒளிபரப்புறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு. எப்போதுமே இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டாருடைய பல படங்கள் வந்து சன் டிவியில் ப்ரைம் டைமில் வந்துக்கிட்டே இருக்குது. அதுமாதிரி கே டிவியில் நைட்டு ஏழு மணிக்கு சூப்பர் ஹிட் இரவு காட்சியில் வரக்கூடிய ப்ரைம் டயத்தில் அதுலேயும் வந்து நிறையா சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் இப்போவும் பணக்காரன்லேருந்து தர்மத்தின் தலைவன்லேருந்து பல படங்கள். அதுமாதிரி இப்போ பாட்ஷா இந்த வாரம், இதுக்கு முன்னாடி முத்து வந்து போட்டாங்க ஒரு தடவை. இப்படி சூப்பர் ஸ்டார் டிஆர்பினாலே சூப்பர் ஸ்டார் தானே, வேறு என்ன. அதுமாதிரி ஹரிஷ் கல்யாண் அவர்கள் மாதிரி பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இருக்காங்க. ஹரிஷ் கல்யாண் அவர்கள் உதாரணத்துக்கு நம்ம வந்து இந்த வீடியோவில் அவரை பற்றி பேசுகிறோங்கிறதுனால சொல்கிறோம். இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயும் சூப்பர் ஸ்டார் இன்ஸ்பயர் பண்ணாத ஆளே கிடையாதுங்கிறது தான் உண்மை. மேலும் நீங்கள் ஹரிஷ் கல்யாண் அவர்களுடைய இந்த பேட்டி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.